அணியினர். இரு அணியினரும் ஒரே மாவட்டத்தை சார்ந்த தலை சிறந்த அணியினர் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். கேப்டன் பிளீஸ். சவலாப்பேரி அணியினருக்கு ஃபர்ஸ்ட் ரைட். ரைட் அவுட் ஒரு புள்ளி. மீண்டும் சவலாப்பேரி அணியினருக்கு ஒரு புள்ளி. ரைட் அவுட் ஒரு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. வருகை தந்துள்ள அணியினர் உடனடியாக வந்து தங்களது பெயர்களை பதிவு செய்து கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எழுத்துக்கோங்க, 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 கவனமா பாருங்க, எழுத்துக்கோங்க. லைன் நம்பர் கரெக்டா இருப்பாங்க. கவனமா பாருங்க, மினிஸ்டர் எடுத்துருங்க. மினிஸ்டர் ஒரு புள்ளி. தூத்துக்குடி அணியினருக்கு ஒரு புள்ளி. லைன் நம்பர் கவனமா இருங்கப்பா, தவறா எதுவும் பண்ணிடாதீங்க.
ஒரு வெற்றி புள்ளி சி ஆர் எஸ் சுப்பிரமணியன் பிரதர் தவளாப்பரி வெகுமதி புள்ளி. வெகுமதி புள்ளி ஒரு வெற்றி புள்ளி. ஒரு ஒரு வெகுமதி புள்ளி. தூத்துக்குடி நான்கு புள்ளிகளும் எடுத்து டைம் அவுட்.
ஏழு நாலு நாலு ஏழு.
தூத்துக்குடி தம்பி தேர்ட் ரைடுப்பா. சண்முக வடிவேல் வாங்க, விழா மேடைக்கு வாங்க. ரைட் அவுட் ஆஃப் வந்து பொறுமை பொறுமை. ஒரு தூத்துக்குடி அணியினருக்கு பெரிய எக்ஸலன்ஸ் தூத்துக்குடி அணியினருக்கு ஒரு புள்ளி. மீண்டும் ஒரு புள்ளி, ஒரு புள்ளி. இரண்டு புள்ளிகள், இரண்டு புள்ளிகள். Super raid.
ஒரு வெகுமதி புள்ளி. ஒரு புள்ளிக்கு புள்ளி சொல்லுங்கப்பா. தூத்துக்குடி எட்டு புள்ளிகளும் சீவலப்பேரி அணியினர் பத்து புள்ளி. அணியினருக்கு ஒரு வெகுமதி புள்ளி. சரியான கூட்டு முயற்சி. சூப்பர் ஒரு வெகுமதி புள்ளி. இடைவேளை என்பது இரு அணியினரும் எடுத்துள்ள புள்ளிகள். சீவலப்பேரி அணியினர் பதினான்கு புள்ளிகளும் தூத்துக்குடி எக்ஸலன்ஸ் அணியினர் எட்டு புள்ளிகளும்.
எட்டு பதினாலு.
பெரியார் தூத்துக்குடி எட்டு புள்ளிகளும் ஆறு புள்ளி வித்தியாசத்தில் இடைவேளை முடிந்து இப்பொழுது இரு அணியினரும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
எட்டு பத்.
ஆறு புள்ளி வித்தியாசம். சூப்பர் ரைட் ஒரு புள்ளி. சட்டம் ஒரு புள்ளி என்று அருமையாக தங்களது ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். பார்வையாளர்கள் வந்து இந்த ஆட்டத்தை கண்டுகளிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு வெகு அணியினருக்கு சரியான கூட்டு முயற்சி சூப்பர் டேக்கிள் முறையில் சவலாப்பேரி அணியினருக்கு ஒரு புள்ளி. ஸ்கோர் சொல்பா. சீவலப்பேரி அணியினர் பத்தொன்பது புள்ளிகளும் தூத்துக்குடி அணியினர் அணியினர் ஒன்பது புள்ளிகள். பத்து புள்ளி வித்தியாசம் தற்பொழுது.
பத்தொம்போது ஒம்பது.
ஒரு புள்ளி அணியினர்.
தமிழ் தந்தை பல்லாகுளம் அணியிலிருந்து யாராவது ஒருவர் விழா மேடைக்கு வரவும்.
ஒரு வெகுமதி புள்ளி சவலாப்பேரி அணியினருக்கு ஒரு வெகுமதி புள்ளி போட்டியா போட்டு.
தமிழ் தந்தை பல்லாகுளம் அணியிலிருந்து யாராவது ஒருவர். கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் மினிட் மோர். கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். ஐந்து நிமிட ஆட்டத்தின் போது இரு அணியினர் இரண்டு புள்ளிகளும் எடுத்து
இருபது பன்னெண்டு.
ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். எட்டு புள்ளி வித்தியாசத்தில் இரு அணியினரும் ஐந்து நிமிட ஆட்டத்தில் மிகவும் விறுவிறுப்பாக இருபது புள்ளிகளும் தூத்துக்குடி பனிரெண்டு புள்ளிகளும். ஒரு வெகுமதி புள்ளி சீவலப்பேரி அணியினருக்கு. Two plus two four point five Thoothukudi அணியினருக்கு. நிமிட ஆட்டங்களில் விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இருபத்தி ஒன்று பதினாறு. பதினாறு இருபத்தி ஒன்று.
நான்கு நிமிட ஆட்டம்.
குட்டு சரியான கூட்டு முயற்சி. இந்த ஆட்டத்தில் தூத்துக்குடி அணியினருக்கு ஒரு புள்ளி. அடுத்து ஆட வேண்டிய எஸ்விகே ஸ்போர்ட்ஸ் புதூர் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் எளிதே நிறைவு பெறும் தருவாயில் உள்ளதால் ஆட்டம் முடிந்தவுடன் அடுத்து ஆட வேண்டிய எஸ்கேவி ஸ்போர்ட்ஸ் புதூர் அணியினரும் விஆர்எஸ் ஆப்பனூர் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் ஒரு புள்ளி சவலப்பேரி. சீவலப்பேரி இருபத்தி ரெண்டு புள்ளிகளும் தூத்துக்குடி பதினேழு புள்ளிகளும். ஒரு வெகுமதி புள்ளி தூத்துக்குடி அணியினருக்கு. நடுவர் தீர்ப்பு இறுதியானது. ஒரு வெற்றி புள்ளி சவலப்பேரி. பெரிய அணியினருக்கு
பத்தொன்பது சிஆர்பிஎஃப் பிரதர்ஸ் எடுத்துள்ள புள்ளிகள் இருபத்தி மூன்று. இருபத்தி மூணு பத்தொன்பது.
இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று பத்தொன்பது.
பத்தொம்போது பத்தொம்போது இருபத்தி மூன்று.
லாஸ்ட் மினிட் மார்க் கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். குட்டு ஆட்டம் இனிது நிறைவேறும் தருவாயில் உள்ளதால் அடுத்து ஆட வேண்டிய லாஸ்ட் ஒன் மினிட் மார்க் கடைசி ஒரு நிமிட ஆட்டம். ஒரு நிமிட ஆட்டத்தின் போது இரு அணியினரும் எடுத்துள்ள புள்ளிகள் ஐந்து புள்ளி வித்தியாசத்தில் தற்பொழுது இறுதி நிமிட ஆட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் இரு அணியினரும்.
இருபத்தி நாலு பத்தொம்போது இருபத்தஞ்சி இருபத்தி நாலு.
வி கே போட் புதூர் அணியினரும் விஆர்எஸ் ஆப்பனூர் உடனடியாக ஆடுகளம் நோக்கி வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். த்ரீ பாயிண்ட் மூன்று புள்ளிகள், ஒரு புள்ளி.
ஆட்டம் இனிதே நிறைவு பெற்றது. இவ்வாட்டத்தில் சவலாப்பேரி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கோச்சிருக்கான் இருபத்தி ஒன்பது ஆடுகளம் நோக்கி வரக்கூடிய அணியினர் P R S Appanur, S K sports Pudur.
போட்டோம்.
வாங்கப்பா.